மாணவர்களே, இது ரொட்டேரியன் சே நல்லதே விரும்பும் முருகானந்தன். முந்தா நேற்று ஐம்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு பிறகு நானும் யூடியூப்பில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக செயல்பட்டுருக்கேன். ஆனால் எத்தனையோ லட்சக்கணக்கான வீடியோக்களை பார்த்தாச்சு. நானும் ஒரு அறநூறு வீடியோக்கு மேலே இது வரைக்கும் பதிவு செய்திருக்கேன். வாழ்க்கையினுடைய எல்லா நிலைகளையும் அதில் பதிவு பண்ணியிருக்கேன். ஆனால் முந்தா நேற்றுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு நாலு நாளைக்கு முன்னாடி ஐப்பசி பத்து அன்னைக்கு எனக்கு வந்து சனி பயிற்சி வக்கர நிவர்த்தியாகி கும்பராசி கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு போகிறார். அவர் கடந்த ஒரு ஆண்டுகளாக எனக்கு நன்மைகளை தான் செஞ்சிட்ருக்கார். ஆனாலும் மீனராசிக்கு போன பிறகு அதுக்கு அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் ஐப்பசி பன்னிரெண்டு அன்று நான் காலையில் தோ என்னுடைய ஒரு நடராஜர் பத்து அது எப்பவும் கேட்பேன் தினந்தோறும் காலையில். அதை கேட்டுட்ருக்கேன். அது அந்த வீடியோ பதிவு முடிந்த பிறகு தானாகவே ஒரு வீடியோ வந்தது பாருங்கள், பிரபஞ்ச செய்தி அப்படின்னு சொல்லி. அந்த பிரபஞ்ச செய்தின்னு கேட்டோன்னையும் கிட்டத்தட்ட நான் எப்படி சிவத்தோடு சிவமாக ஐக்கியமாக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றனோ அதற்கு ஏற்றார் போல் ஒத்திசைவு போல் அதில் செய்திகள் என்னை அப்படியே ஒரு கிளர்ச்சிக்குள்ளாக்கிருச்சு. ஆனந்த நிலைக்கு போயிட்டேன் நான், ரொம்ப மகிழ்ச்சி ஆகிட்டேன். அப்போது எனக்கு அன்று இறுதியாக கிடைத்த செய்தி, இன்னும் இரண்டு நாட்களில் உங்களுக்கு பிரபஞ்ச செய்தி வரும், எல்லா தகுதியும் உங்களுக்கு வந்துவிட்டது, பிரபஞ்சம் உங்களை கவனித்து கொண்டிருக்கின்றது, கோடான கோடி பேரில் அது தெரிவு செய்வது மிகச்சிலரே, அந்த மிகச்சிலரே நீங்களும் ஒருவர் அப்படிங்கிறது செய்தி கேட்டனையும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி உற்சாகமாயிடுச்சு. அதை தொடர்ந்து இரண்டு நாட்களாகவே பல்வேறு நற்செய்திகள் தான் வந்துக்கிட்டு இருக்கு, தொடர்ந்து நற்செய்திகள். அதை தொடர்ந்து பாருங்கள், இப்போ காலையில் நான் என்னுடைய நடைப்பயிற்சியை முடித்துக்கொண்டு திருமுருகன்பூண்டி திருநாத சுவாமி அந்த சுற்றுச்சுவரில் அமர்ந்து பூண்டு சூப் அதை அருந்தி கொண்டிருந்தேன். அந்த பூண்டு சூப்பில் என்னால் பிரபஞ்சத்தை காண முடிஞ்சது. பாருங்கள், இப்போ கலக்கிறேன். பிரபஞ்சம் எப்படி உருளுகிறதோ, பிரபஞ்சம் எப்படி தன்னுடைய ஆட்டத்தை நடத்துகிறதோ அதை என்னால் அதில் என்னால் அதை உணர முடிந்தது. பாருங்கள், பிரபஞ்சம் இப்படித்தான் சுற்றி சுழன்று கொண்டிருக்கிறது. அப்போது ஒரு கோப்பைக்குள்ளே என்னால் பிரபஞ்சத்தை காண முடியுது. அப்போது சகல விதமான ஜந்துக்களிலும் சகல விதமான உயிரினங்களிலும் சகல விதமான பொருள்களிலும் என்னால் பிரபஞ்சத்தை காணக்கூடிய ஒரு ஆற்றலை அந்த ஈசன் எனக்கு தந்தற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் அடைந்த பிரபஞ்ச செய்தி, பிரபஞ்சத்தை எல்லா உயிரிலும் காண், நீயே அது தத்துவமசி. அது உண்மையாகவே பகவத்கீதை சொல்லுகின்ற அந்த சாராம்சத்தை நான் உணர்கின்றேன். நீயே அது, நானே சிவம் என்கின்றதை நான் உணர்கிறேன். இந்த சிவத்தை எப்படி அங்கீகாரம் செய்ய வேண்டும் என்பதை நானும் அறிந்திருக்கிறேன்.
முடிந்தவரை என்னாலே இயன்றவரை என்னுள்ளே என்னிடத்திலே இருக்கிற நான் வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய சிவனையும் தினமும் உற்சாகப்படுத்துகிறேன், மகிழ்ச்சிப்படுத்துகிறேன். என்னுள்ளே இருக்கக்கூடிய சிவத்தையும் நான் மகிழ்ச்சிப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். ஆக பிரபஞ்சத்தை உணர்கின்ற ஒரு விஷயத்தை பிரபஞ்ச செய்தி எனக்கு அறிவித்தது குறித்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நானே பிரபஞ்சம், பிரபஞ்சமே நான். ரொட்டேரியன் சே நல்லதே விரும்பும் முருகானந்தன்.